அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களை பார்க்கும்போது இந்த நேரத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் சுபகாரியமெல்லாம் நடக்கும், பூமி மூலமாக லாபம் கிடைக்கும், சகோதரர் வகையில் நன்மை உண்டாகும் அப்படின்னு நிறைய பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் அமையும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் உங்களால் எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைத்த வாய்ப்பையெல்லாம் தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன் இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் கலஸ்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என வலம் வராங்க. இதனால் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டு காரியம் சாதிக்கும் திறமை உடைய விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். எந்த ஒரு வேலையிலையுமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வாங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய வசதிகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன சின்ன அலைச்சலை கொடுத்தாலும் கூட, உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட வரக்கூடிய காலகட்டத்தில் அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். பெரிய முதலீடுகளை நீங்கள் ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை சற்று தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதிக உழைப்பு உடல் சோர்வை உண்டாக்கும் என்கிறதால அதிகமான கவனம் தேவை. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து நவகிரகத்தில் நீங்கள் வழிப நவகிரக வழிபாடுகளை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா? இனிமே உங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால் கவலை வேண்டாம். மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு லாபமும் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால உங்கள் தெய்வத்தை நீங்கள் வேண்டிக் கொண்டு உங்களுடைய முயற்சியில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எதிர்நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெற முடியும். அதே போல் வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலும் கூட கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கும் அப்படின்னும் கூட்டாளிகளிடமும் உழைப்பாளர்களிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்தாலும் கூட லாபங்கள் உங்களுக்கு குறையாது. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை சற்று தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதிக உழைப்பு, உடல் சோர்வு இவையெல்லாம் உண்டாகும் என்கிறதால அதிகமான கவனம் தேவை என்று சொல்லலாம். பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நவ கிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் கண்டிப்பாக கூடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் என்று பார்த்தா ஞாயிறு, புதன், வெள்ளி. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பெரிதாக எந்த வாக்குவாதங்களும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தா, சனி கொடுத்தா எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகமாக சனி கிரகம் இருக்குது. பன்னிரெண்டு ராசிகளில் சனி கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமாக கிரகம் என்பதால் ரொம்ப ரொம்ப நல்லது கெட்டது ரெண்டுமே தாக்கம் அதிகளவு இருக்கும் அப்படின்னும், அதனால் மக்கள் சனி பெயர்ச்சியை அதிகளவு உற்று கவனிப்பாங்க என்று சொல்லலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகிறது, எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குரு பரிவர்த்தனை அடைந்து அமைப்பில் பதினோராம் இடத்துல நான்கு ஐந்து சுபர்களால் பார்க்கக்கூடிய யோகமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றாம் இடம் என்பது வெற்றி மற்றும் லாபத்தை குறிக்கக்கூடியது. ராசிநாதன் எட்டில் மறைந்திருக்கிறதால பெரிய தடை அமைப்புகளை கொடுக்காது. ராசிநாதன் வலுவிழந்திருந்தாலும் கூட ராசி வலுவாக இருக்கிறதால என்ன கிடைக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகிறது.
குறிப்பிட்டு உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்து, பதினாறு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பதினெட்டு இதில் ஜென்ம சனியின் ஆதிக்கத்தால் கடுமையான மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான அமைப்பு எதுவுமே இப்போது கிடையாதுங்க. அர்த்தாஷ்டம சனி கூட உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் கொடுக்கல. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. உங்களுக்கு பெரிய பாதிப்புகளோ கஷ்டங்களோ எதுவும் ஏற்படாது. விருச்சகத்துக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். அப்பா அம்மா மூலமாக மன வருத்தங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். விருப்பப்பட்ட பொருட்களுக்கு தாயோ தந்தையோ தடையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா வகையிலுமே தாய் தந்தை பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும். சூரியன் ராகுவோடு சேர்றாரு. சனி சூரியன் சந்திரன் ராகுவோடு சேரும்போது தாய் தந்தையினருடனான மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பேச்சில் அதிகமான கவனமும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் வயதான தாய் தந்தை இருக்கிறவங்க அவங்களுடைய உடல் நலனில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. இளைய பருவத்தினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். வீடு, கார், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான அனைத்து யோகங்களும் உங்களுக்கு உண்டாகும். எதிலுமே ஒரு நிறைவு உண்டாகும். காதல் நிறைவேறும். திருமணம் நடைபெறும். கடந்த காலத்தில் இருந்து வந்த ஆண் பெண் மன கஷ்டங்கள் விலகும். வேலையில் நிம்மதி ஏற்படும். மேல் அதிகாரிகளின் தொந்தரவு ஏற்படாது. திறமையை காட்டுவதற்கான காலகட்டம் உங்களுக்கு இனிமேல் அமையப்போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த ராசிக்காரர்களுக்கு. தொழில் செய்வதற்கு சிறந்த காலகட்டமாக அமையும். மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. வேலையை விட்டுட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாக உண்டாக போகுதுங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். லாபம் கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி காணக்கூடிய மாதமாக அதிகமாக உங்களுக்கு இனி இந்த மாதம் அமைய போகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ராசிக்காரங்க, பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த மார்ச் மாதத்தில் விருச்சிக ராசிக்கான பலன்கள் என்ன, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த வீடியோவில் நல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை, இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீனராசியில் இருக்க போகிறாரு. பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருப்பது சனிதான். அப்படி விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.